Hi friends, எல்லாருக்கும் வணக்கம். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to வான் சிறகுகள் சேனல். லாஸ்ட் வீடியோவில் வந்து நம்மளோட சேனலில் கிவ் அவே ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தேன். நிறைய ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் சிஸ்டர்ஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுங்கன்னு சொல்லியிருந்தீங்க. ஸோ நானும் வந்து ஸ்டார்ட் பண்ணலாம் அப்படின்ற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். ஸோ நீங்களும் இந்த கிவ் அவேல பார்ட்டிசிபேட் பண்ணி ப்ரைஸ் வின் பண்ணணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். இன்றைக்கி வீடியோவில் நம்ம ஸ்கூல் பேக்கு, லஞ்ச் பேக்கு இதெல்லாம் எப்படி ஈஸியாக வாஷிங் மிஷின்லேயே வந்து க்ளீன் பண்ணலாம் அப்படின்ற வீடியோ தான் பார்க்க போகிறோம். ஏன்னா நம்ம என்ன தான் டெய்லி யூனிஃபார்மை துவைச்சி துவைச்சி போட்டு விட்டாலும் கூட இந்த பேக்கும் லஞ்ச் பேக்கும் சுத்தமாக இல்லை அப்படின்னா அவங்கள பார்க்கும்போது ஒரு ஃப்ரெஷ்ஷாகவே வந்து ஃபீல் பண்ண முடியாது. ஸோ அதுக்காக தான் இந்த வீடியோ வந்து நான் போஸ்ட் பண்ணியிருக்கேன். முதல்ல இந்த டிப்ஸு தெரியாமல் நான் கையிலே தான் துவைச்சிக்கிட்டு இருந்தேன். பட் இந்த இது வந்து ரொம்பவே எனக்கு யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்றனால தான் உங்களுக்கும் இந்த வீடியோ வந்து ஷேர் பண்ணியிருக்கேன். ஸோ கண்டிப்பாக உங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். இப்போ வந்து நம்ம பேக்கை வந்து எல்லாத்தையுமே ஜிப்பு எல்லாத்தையும் ஓப்பன் பண்ணிவிட்டு அதுக்குள்ளே எதுவும் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம செக் பண்ணிக்கலாம். ஏன்னா செக் பண்ணிவிட்டு போடணும். எதுவும் பேப்பர்ஸு அல்லது க்ரையான்ஸு, அனனா பேக்லலாம் வந்து க்ரையான்ஸு, ஸ்கெட்சு இதெல்லாம் போட்டுருவாங்க. அதோடு நம்ம மிஷினில் போடும்போது அந்த கலர் வந்து நம்மளோட பேக்கில் ஒட்டி இன்னுமே வந்து அழுக்காகிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. ஸோ எல்லாத்தையுமே நம்ம எல்லாம் க்ளீனாக இருக்கா அப்படின்னு சொல்லி பார்த்து எடுத்துக்கலாம். அது போக ஜிப்பு எல்லாத்தையுமே வந்து ஓப்பன் பண்ணி விட்டுருங்க. ஏன்னா ஓப்பன் பண்ணோம்னா தான் நம்ம அதுக்குள்ளே வந்து சோப்பு தண்ணி எல்லாமே உள்ளே போய் துவைக்கிறதுக்கு வந்து ரொம்பவே வசதியாக இருக்கும். ஸோ அதனால வந்து நம்ம எல்லா ஜிப்பையும் ஓப்பன் பண்ணிவிட்டு செக் பண்ணி எடுத்துக்கலாம் ஃபஸ்ட்டு. இப்போ எடுத்து வச்சுருக்க பேக் எல்லாத்தையுமே ஒன் பை ஒன்னாக மிஷினில் வந்து ஆட் பண்ணிக்கலாம். அதே மாதிரி இந்த ஸ்கூல் பேக்லாம் துவைக்கிறதுக்கு எந்த டைம் வந்து கரெக்டாக இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா செகண்ட் சாட்டர்டே வந்து நம்மளுக்கு ரொம்பவே கரெக்டாக இருக்கும். ஏன்னா நம்மளுக்கு வந்து ஃப்ரைடே ஈவினிங் வந்த உடனே நம்ம வந்து ஹோம்ஒர்க் எல்லாமே பண்ணி முடிச்சுட்டு நோட்டு புக்கெலாம் கரெக்டாக எடுத்து இன்னொரு பேக்கில் மாற்றி வச்சுட்டு ஃப்ரைடே நைட்டே வந்து நம்ம மிஷினில் போட்டுட்டோம் அப்படின்னா சாட்டர்டே சண்டே நம்மளுக்கு டூ டேஸ் வந்து லீவ் கிடைக்கும். ஸோ அப்போ வந்து நம்மளோட பேக் வந்து ரொம்பவே நல்லா வந்து காஞ்சு கிடச்சிரும். அதே மாதிரி ப்ரோக்ராம் வந்து நான் ஜீன்ஸில் வந்து போடுவேன். ஸோ நல்லாவே நம்மளுக்கு அழுக்கு போகும். ஸோ அதனால வந்து ஜீன்ஸில் தான் நான் வந்து வச்சுருக்கேன். நெக்ஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா இப்போ வந்து நான் லிக்யூட் தான் ஆட் பண்ண போகிறேன். இந்த லிக்யூட் வந்து நான் வந்து சோப் ஆயில் கடையில் தான் வாங்கியிருக்கேன். ஏன்னா மற்ற பிராண்டோட நம்ம கம்பேர் பண்ணி பார்க்கும்போது இந்த சோப் ஆயில் ஷாப்பில் வாங்குறது வந்து நம்மளுக்கு பணமும் மிச்சமாகுது. ஆனால் நிறைய பேர் வந்து நினைப்பீங்க இந்த சோப் ஆயில் யூஸ் பண்ணோம்னா நம்மளுக்கு வந்து கிளாத் வந்து ரொம்ப டேமேஜ் ஆகிடும், அது போக வாஷிங் மிஷினில் அந்த ட்ரம்மு போயிடும் அப்படின்னு நிறைய கம்ப்ளைண்ட் வந்து வருதுன்ற மாதிரி ஃபீல் பண்ணுறீங்க. ஆனால் இது வந்து நான் ரொம்ப வருஷமாகவே யூஸ் பண்ணுறேன். மிஷினுக்கும் எந்த ஃபால்ட்டும் வந்ததில்லை. துணி வந்து ரொம்பவே நல்லாவே இருக்கும். ஸோ அதனால் நீங்கள் வேணால் ட்ரை பண்ணி பாருங்கள். ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா நீங்கள் வந்து கண்டினியூ பண்ணுங்கள். இப்போ வந்து நம்ம வந்து சோப் ஆயில் வந்து ஆட் பண்ணியாச்சு. நெக்ஸ்ட்டு வந்து இது கூடவே வந்து வாஷிங் சோடா தான் வந்து நான் ஆட் பண்ண போகிறேன். இந்த இதை ஆட் பண்ணும்போது நம்மளுக்கு வந்து இன்னுமே நல்லா அழுக்கு போகும். அது போக ஒரு ஃப்ரெஷ்னஸ் வந்து கிடைக்கும். பிள்ளைங்க வந்து பேக்கில் வந்து நிறைய அழுக்காக்கிட்டு வந்துடுவாங்க. நம்ம என்ன தான் க்ளீன் பண்ணி என்ன தான் சொன்னாலும் வந்து அவங்க அழுக்காக்குறத வந்து நிறுத்தவே மாட்டாங்க. ஏன்னா நம்மளுக்கு வந்து ஸ்கூல் பஸ்ஸில், ஸ்கூல் வேனில் ஆட்டோ அந்த மாதிரி போகும்போது பேக் எல்லாத்தையுமே வந்து கீழே வச்சிடுறாங்க. அது போக லஞ்ச் பேக்லாம் பார்த்தோம்னா பேகை தோளில் போட்டுட்டு பேகை வந்து கையில் பிடிச்சி கீழே வச்சு இழுத்துட்டே தான் வருவாங்க. ஸோ அதனால் ரொம்ப அழுக்காகும். அது எல்லாமே வந்து நம்ம இந்த வாஷிங் சோடா போடும்போது நம்மளுக்கு ரொம்ப க்ளீன் அண்ட் கிளியராக வந்து அழுக்கு போகும். ஸோ கண்டிப்பாக அதையும் ஆட் பண்ணிவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணிடலாம். இப்போ இன்னொரு டப்புலையும் நம்ம வந்து லிக்யூடும் அது கூடவே வாஷிங் சோடாவும் வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து எதுக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம எல்லா பேக்குமே வந்து மிஷினில் போட முடியாது. ஏன்னா அந்த கிளாத் வந்து சிலது வந்து ஹார்டாக இருக்கும், நமக்கே தெரியும். அது வந்து ரொம்ப கனமாக இருக்கும். ஸோ அதெல்லாம் வந்து நம்ம மிஷினில் போட்டோம் அப்படின்னா அது வந்து சுத்தாது. ஏன்னா நானும் ஒரு தடவை வந்து ட்ரை பண்ணி பார்த்தேன். இது பார்த்தீங்கன்னா ஒரு மாதிரி ஸ்டிஃபாக இருக்கும் பேக்கே பார்த்தோம்னா ரஃப்பாக. ஸோ இதை நம்ம மிஷினில் போடும்போது அது என்ன ஆகுதுன்னா சுற்றும். ஆனால் வந்து தண்ணி எல்லாமே கீழே நின்றுக்கிறோம். இந்த பேக் வந்து அதில் அழுக்கு போகாமல் மேலே மிதந்துக்கிட்டே வரும் அந்த தண்ணிக்குள்ளே. ஸோ அதனால் வந்து இந்த பேக்கை வந்து நம்ம மிஷினில் போட முடியாது. இந்த வருஷத்துக்கு புது பேகு வாங்காதனால இது வந்து நம்ம கையில் துவைக்கிறோம். நெக்ஸ்ட்டு நம்ம புது பேக் வாங்க போகும்போது மிஷினில் வாஷ் பண்ணுற மாதிரி கிளாத்தாக வந்து பார்த்து வாங்கிக்கலாம். நீங்களும் அதே மாதிரியே பார்த்து வாங்கிக்கோங்க. ஏன்னா பசங்க தூக்குறதுக்குமே ஈஸியாக இருக்குது. இது வந்து பேக்கோட வெயிட்டே ரொம்ப அதிகமாக இருக்குது. அது வந்து நம்மளுக்கு சாஃப்டாக இருக்குது, நம்மளுக்கு துவைக்கிறதுக்கும் ஈஸியாக இருக்கும். இப்போ இதை ஊற வைக்கிற டைம்குள்ளேயே நம்மளுக்கு வந்து மிஷினில் வந்து தேவையான அளவு தண்ணி வந்து விழுந்துடுச்சு. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது நம்ம பேக்கெலாம் வந்து நல்லா அமுக்கி விட்டுறலாம். அமுக்கி விட்டுட்டு இப்போ வந்து நம்ம இந்த மிஷினை வந்து ஆன் பண்ண போகிறது கிடையாது. ஏன்னா இது வந்து நம்மளுக்கு நல்லா ஊறணும். அதனால இதை மறுபடியும் மிஷினை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். வச்சுட்டு இதை நைட்டு ஃபுல்லாகவே அப்படியே வந்து ஊற விட்டுறலாம். மார்னிங் எந்திரிச்சதும் ஃபஸ்ட்டு வேலையாக மிஷினை வந்து ஆன் பண்ணி விட்டுட்டோம் அப்படின்னா சூப்பராக துவைச்சி கிடச்சிடும். அப்படியே அடிக்கிற வெயிலில் பளிச்சுன்னு தூக்கி தொங்க விட்டோம் அப்படின்னா நம்மளோட பேகு இன்னுமே பளபளன்னு சூப்பராக வந்து மின்ற அளவுக்கு துவைச்சி நம்மளுக்கு அழுக்கு போய் கிடச்சிடும். ஸோ நீங்களும் கண்டிப்பாக இந்த டிப்ஸை வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்றத மறக்காமல் நம்மளோட கமெண்ட்டில் வந்து ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா நிறைய சிஸ்டர்ஸ்க்கு வந்து யூஸ் ஆகும். இப்போ தான் நம்மளோட சேனலை ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். கிவ் அவேக்கு என்ன கிஃப்ட் வந்து பண்ணலாம் அப்படின்றத உங்களோட ஐடியாவை கமெண்ட்டில் ஷேர் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.